ஸ்ரீமட்டம் ஆச்சாரியர்களுக்கும் சாட்சாத் அழகிய சிங்கர்களாகவே அங்க அருள் பாலிச்சுட்டு இருக்கிற அகோபில மடத்தோட தலைமை ஸ்தானமான அகோபிலம் நவநரசிம்மனான எம்பெருமானுடைய திவ்யமங்கள விக்கிரகங்களுக்கும் அவனோட அந்த நரசிம்ம பீஜ மந்திர வியாபகமான மந்திரராஜபத்த ஸ்தோத்திரத்துல சொல்லி இருக்கிற ஒன்பது நாமங்கள் இதையும் திருவுள்ளத்துல கொண்டு ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒவ்வொரு ஸ்லோகமா அனுபவிக்கலாம். அப்படி பண்ணியிருக்கிறதாவும் வழக்கம் போல சுவாமி மந்திரம் எத்தனேன கோபயேத்துன்ற நியாயத்தால நாமங்களை மாற்றி அமைச்சு இங்க அனுபவிக்கிறார். உம் ஸ்ருதிநாமுத்தரம் பாகம்ங்கிறது முதல்ல முதல் ஸ்லோகம். அதுல அத்புத கேசரி அப்படின்னு ஒரு பதம் போடுறார். அது மூலமா உக்ரம் அப்படிங்கிற நாமம். ஸ்துஹி ஸ்ருதம் கர்த்தசத யுவானம் மிருகன்ன பீமமுபஹத்னும் உக்ரம் அப்படின்னு எம்பெருமான் அங்க நரசிம்மனை உக்ரமா சொல்றார். அதே மாதிரி தபனேந்து அக்னி நயனகாங்கிறதுல அக்னி நயனகாங்கிறதுனால ஜுவலந்தம், ஜுவலஞ்சொலிதா தபன் விதபன் சந்தபன்னு அப்படின்னு காட்டகம். அதே மாதிரி ஆகண்டமாதி புருஷம்ன்ற மூணாவது ஸ்லோகத்துல ஆதி புருஷம்னு சொல்றாரு இல்லையோ, அத மகாவிஷ்ணும் அப்படிங்கிறதுனால யஸ்மான்ன ஜாத பரோ அந்யோ அஸ்தி ஆ விவேஷ புவனானி விஸ்வா அப்படின்றதுனால ஆவிவேஷ எல்லாத்துலயும் பறந்து விரிந்து புகுந்து இருப்பவன் அப்படிங்கிற மகாவிஷ்ணு விஷ விஷு தாத்துவால. அதே மாதிரி பந்தும் அப்படிங்கிறதுனால நரசிம்ஹம்னு போடுறாரு அந்த ஸ்லோகத்துல நேரடியா. உம் நரசிம்மம்னு போடுறதுனால நிருசிம்ஹம்ங்கிற மந்திரத்துல அங்க இருக்கிறதுல பிரதத் விஷ்ணுஸ்தவதே வீர்யாய மிருகோன பீம குச்சரோ கிரிஷ்டான்ற நிருசிம்ம பதம். அதே மாதிரி ஸ்வஸ்தானேஷு மருத்கணான்ற ஸ்லோகத்துல சுவாதீன சர்வேந்திரியா சுவாதீன சர்வஹா அப்படின்னு போட்டார். அதனால சர்வதோ முகம் அந்த சர்வசப்தம் ஏக புரஸ்தாத் அப்படின்னு அந்த இதுல சர்வத்தோ முகமா இருக்கிற யதோ பபூவ புவன புவனஸ்ய கோப்தா அப்படின்னு அந்த ஸ்லோக மந்திரம் அங்க வரும் இதுல உம் உபனிஷத்துகள்ல ஸ்ருதியில. அந்த மந்திரத்தை வச்சுண்டு சர்வத்தோ முகம் அப்படின்னு போட்டார். அதே மாதிரி விகஸ்வர நகஸ்வருக்ஷத அப்படிங்கிற இடத்துல க்ஷத ஹிரண்யவக்ஷஸ்தலி அப்படிங்கிறதுனால மிருத்யு மிருத்யும் நமாமி அப்படின்னு மிருத்யு நமாமின்ற கடைசி இதுல, அதனால மிருத்யோ மிருத்யும் இந்த இதுல சமக்க ருத்ர சமக்கங்கள்ல எல்லா இடத்துலயும் மிருத்யு இதுதான் சொல்றது. அதனால அந்த பதங்களை வச்சுண்டு மிருத்யு மிருத்யுங்கிறது நரசிம்மனுக்கா வச்சுண்டு இங்க ஆறாவது ஸ்லோகத்துல மிருத்யு மிருத்யுங்கிற நாமத்தை சொல்றாருன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி சட்டாபட்டல பீஷணே அப்படிங்கிற ஸ்லோகத்துல பீஷணேன்னு அவரே சொல்றார். அதனால பீஷணம்ங்கிற நாமம் பீஷாஸ்மாத்வாதப்பவதே அப்படிங்கிற தைத்திரிய உபனிஷத் வாக்கியம் வச்சுக்கலாம். அதே மாதிரி துவயிரக்ஷதிங்கிற எட்டாவது ஸ்லோகத்துல இதி நிச்சித தீஹி ஸ்ரயாமி அப்படின்னு மகா விஸ்வாசத்தை சொல்றார். அந்த பிரபன்னர்களுக்கு மகா விஸ்வாசம் தான் மங்களகரமான விஷயம். அதனால இங்க பத்ரம்னு சொல்றதா வச்சுக்கலாம். பத்ரங்கர்ணே விஸ்ருணுயாம தேவாஹான்னு அந்த மந்திரத்தை வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒன்பதாவது ஸ்லோகமான யுத்தம் ஸ்துதகால திரிதசேந்திர வந்தியகான்னு சொல்றார். அதாவது வீரம், எல்லாராலையும் கொண்டாடப்படும் மகாவீரன் அப்படின்னு எதோ வீர கர்மண்ய சுதக்ஷோ யக்தக்ர வாஜாயதே தேவகாமஹா அப்படிங்கிற மந்திரம்.